ஓம் சாந்தி. நான் பரமாத்மாவின் பாலனைக்கு உரிமையான ஆத்மா. நான் இயல்பான மற்றும் சகஜயோகி ஆத்மா, தந்தைக்கு சமமான அவ்யக்த மற்றும் விதேகியான ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற சரீரத்திலிருந்து விடுபட்டு ஒரு ஆத்மாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய வள்ளல் தனது உயர்ந்த பாக்கியசாலி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். தந்தையின் மகிமையை குழந்தைகள் பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் குழந்தைகளாகிய நம்முடைய மகிமையை சுயம் தந்தையே பாடிக்கொண்டிருக்கின்றார். நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் குழந்தை என அனுபவம் இருக்கின்றது. நாங்கள் பகவானின் குழந்தை என்று பெருமிதத்துடன் சொல்கின்றோம். கடவுள் தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கின்றார். குழந்தைகளின் மகிழ்ச்சியை பார்த்து பாப்தாதாவும் கூட குஷியில் ஊஞ்சலாடுகின்றார். ஆஹா, என்னுடைய ஒவ்வொரு சிரேஷ்ட பாக்கியசாலியான விசேஷமான ஆத்மாக்களே என்று எப்பொழுதுமே சொல்கின்றார். தந்தை என்ற ரூபத்தில் பரமாத்மாவின் பாலனையை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பரமாத்மா பாலனையில் ஆத்மாவிற்கு அனைத்தும் பிராப்தி சுரூபமாகின்றது. பரமாத்மா அன்பு அனைத்து சம்பந்தங்களையும் அனுபவம் செய்விக்கின்றது. மேலும் பரமாத்மா அன்பு தேக உணர்வையும் அதன் கூடவே பலவிதமான சுய அன்பையும் மறக்க வைக்கின்றது. சுயம் பகவானே தனது இருப்பிடத்தை விட்டுவிட்டு இறைமாணவர்களாகிய உங்களுக்கு படிப்பை கற்றுத்தர வந்திருக்கின்றார். ஆகவே நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கின்றோம். மேலும் ஆசிரியராகி படிப்பை கற்றுத்தர வந்திருக்கின்றார். இந்த படிப்பானது இரண்டு வார்த்தைகளில் அடங்கியிருக்கின்றது. நீங்கள் மற்றும் பாபா. தந்தையின் படிப்பின் மூலம் புத்தியும் லேசாகி விடுகின்றது. மேலும் மனம் புத்தி பறக்கும் கலையை அனுபவம் செய்ய வைக்கின்றது. சத்குரு மூலம் என்ன செய்வது, எப்படி நடந்து கொள்வது என்ற ஸ்ரீமத் கிடைக்கின்றது. அனைத்து கேள்விகளுக்குமான ஒரே பதில் தந்தையை பின்பற்றுவதாகும். சாக்கார செயலில் பிரம்மா பாபாவை பின்பற்றுங்கள். நிராகார ஸ்திதியில் அசரீரியாவதில் சிவ தந்தையை பின்பற்றுங்கள். தந்தைக்கு சமமாவது என்றால் தந்தையை பின்பற்றுவதாகும். உங்களுக்கு சத்குரு தினந்தோறும் வரதானங்களை கொடுக்கிறார். எனவே சதா தன்னுடைய பாக்கியத்தின் பிராப்திகளை முன்னால் வையுங்கள். பிராப்திகளின் அட்டவணை சதா புத்தியில் வந்துவிட்டால் எப்படிப்பட்ட தடைகளும் சண்டை செய்யாது. எப்பொழுது பிராமணன் ஆனோமோ அதிலிருந்து தனது பாக்கியத்தை நினைவில் வையுங்கள். எப்பொழுதெல்லாம் சூட்சமமான முயற்சி செய்வது கடினமாக தோன்றுகிறதோ, புத்தி அதிகமாக குழப்பத்தில் வருகிறது என்றால் தனது நினைவு சின்னத்தை நினைவில் கொண்டு வாருங்கள். மதுபன் நினைவில் வையுங்கள்.
ஆகவே பிராப்திகளை முன்னால் வையுங்கள். தந்தையின் நினைவின் கூடவே தந்தை என்ன கொடுத்தாரோ அதை வெளிப்படுத்துங்கள். பாப்தாதா இந்த வருடத்திற்கு பிறகு ஒவ்வொரு குழந்தைகளையும் ஜீவன் முக்தியின் ஸ்திதியில் பார்க்கிறார். நிரந்தர யோகியாக, நிரந்தர சகஜ யோகியாகவும், நிரந்தரமாக விடுபட்ட ஆத்மாவின் சம்ஸ்காரத்தை இப்பொழுதிலிருந்து கொண்டு வாருங்கள். நேரத்தின் மாற்றம் உலகத்தை மாற்றக்கூடிய உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை முன்னதாகவே பாப்தாதா சமிக்கை கொடுத்திருக்கிறார். இயற்கையின் தலைவனாகிய ஆத்மாக்களாகிய உங்களுக்காக வெற்றி மாலையை எடுத்துக்கொண்டு இயற்கை வரவேற்று காத்து கொண்டிருக்கிறது. வெற்றியின் மணியை ஒழிப்பதற்காக ராஜ்ய அதிகாரியாகிய உங்களின் உத்தரவுக்காக எப்பொழுது மணியை ஒழிக்க வேண்டும் என்று காலம் பார்த்து கொண்டிருக்கிறது. நமக்கு பக்தியின் ஆசீர்வாதம் கொடுப்பார்கள். எப்பொழுது துக்கத்தை நீக்கி சுகத்தை தரக்கூடிய ஆத்மாக்கள் வெளிப்படுவார்கள் என்று பக்த ஆத்மாக்கள் அந்த தினத்திற்காக நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இவர்கள் அனைவரும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் மற்றும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் கருணை மனமுடையவரே, உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஆத்மாக்களே, இதுபோன்று காத்து கொண்டிருக்கின்ற ஆத்மாக்களின் வேண்டுதலை முடியுங்கள். எனவே இப்பொழுது நீங்கள் விடுபட்டவராகுங்கள். முக்தியின் தானத்தை கொடுக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாகுங்கள். உலக மாற்றத்திற்கான பொறுப்பின் கிரீடம் தரித்தவராகுங்கள். உலகத்தை மாற்றக்கூடிய ஆத்மாக்களே, இப்பொழுது தனது முடிசூட்டு விழாவை கொண்டாடுங்கள்.
முழு உலகத்திற்காக மதுபன் நிவாசிகள் அர்ஜுனனாக இருக்கிறார்கள். இரண்டாவது, உள்நாடு மற்றும் வெளிநாட்டின் நிமித்த சேவாதாரிகளின் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். மேலும் அனைத்து சகயோகியான துணையாக முழுமையான பிராமண குடும்பம் பிராமண ஆத்மாக்களாக இருக்கிறார்கள். திடமான எண்ணத்திற்காக விசேஷமாக மதுபன் நிவாசி குழந்தைகளை பார்த்து பாப்தாதா ஹாஞ்சி செய்வதற்கான வாழ்த்துக்களை தருகிறார். பல லட்சம் மடங்கு அன்பு நினைவுகளை தருகிறார். ஆகவே ஒரு நொடியில் அனைத்து விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு அசிரியாகுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சிரேஷ்ட பாக்கியசாலியான ஆத்மா, பரமாத்மாவின் பாலனைக்கு உரிமையான ஆத்மா, பரமாத்மாவின் படிப்பிற்கு உரிமையாளரான பரமாத்மா சத்குருவின் வரதானங்களுக்கு அதிகாரியான சதா திடத்தன்மையின் மூலம் வெற்றிக்கு அதிகாரியான ஆத்மா, சதா அகண்ட யோகி, அசையாத யோகி, சதா உலக மாற்றத்திற்கான பொறுப்பின் கிரீடதாரியான ஆத்மா, சதா அனைத்து பிராப்திகளை எமர்ஜ் ரூபத்தில் அனுபவம் செய்யக்கூடிய விசேஷ ஆத்மா. பிராமண வாழ்க்கையில் ஒரு தந்தையை தனது உலகமாக மாற்றக்கூடிய இயல்பான மற்றும் சகயோகி ஆத்மா, தந்தைக்கு சமமாக அவ்யக்த மற்றும் விதேகியாகி அவ்யக்த பாலனையின் வெளிப்படையான நிரூபணத்தை கொடுக்கும் ஆத்மா. தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுள் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.